Hi all, welcome to Hills Brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாம்பார் பண்ண போகிறோம். முருங்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு வச்சு நம்ம வந்து இன்றைக்கி வந்து சாம்பார் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா நான் தண்ணியில் போட்டு வச்சிருக்கிறேன். நம்ம கட் பண்ணி நம்ம ஒரு பிளேட்டில் வைக்கிறப்போ காய் வந்து கருத்து போயிடும் அப்படின்றனால இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி ஒரு தண்ணியில் நான் போட்டு வச்சிருக்கிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளரில் வந்துட்டு நான் பருப்பு அளந்து எடுத்து ஒரு அரை மணி நேரம் வந்து நான் ஊற வச்சிருக்கிறேன் பருப்பை. இந்த இந்த டம்ளரில் தான் பார்த்தீங்கன்னா நான் பருப்பு வந்து அளந்து எடுத்தேன். ஸோ அரை மணி நேரம் வந்து பருப்பு வந்து ஊறிட்டு இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு பொருள் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் நல்லா இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பூண்டு ஒரு அஞ்சாறு பூண்டு பல் எடுத்து வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை, மல்லித்தலை, சின்ன வெங்காயம். இப்போ சாம்பார் எப்படி செய்யறதுங்கிறது பார்த்துடலாம். பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டு இப்போ நம்ம குக்கருக்குள்ளே போட்டுடலாம். பூண்டு பல் வந்து ஒரு அஞ்சாறு பூண்டு பல் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு நாலு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ பருப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு முழுங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க போதும். இல்லை உங்களுக்கு சாம்பார் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து நம்ம போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கிற ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. எண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். இப்போ இதை நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து பருப்பு வந்து எத்தனை விசில் விட்டால் வேகும் வேகுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் விசில் விட்டு நாங்கள் நீங்கள் இறக்கிக்கோங்க. என்னோட இந்த பருப்புக்கு வந்து ஒரு நாலு விசில் போதுன்றனால நான் நாலு விசில் விட்டு நான் இறக்கிக்கிறேன். சாப்பாடு வச்சுக்கலாம் நம்ம இப்போ. இப்போ நம்ம வந்து பருப்பு வந்து ஒரு பக்கம் நம்ம வந்து அடுப்பில் வந்து நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ பருப்பு வே வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு பக்கம் சாப்பாட்டுக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளரில் நம்ம தண்ணியெல்லாம் குடிப்போம் பார்த்தீங்களா, அந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் வந்து அரிசி வந்து நான் எடுத்திருக்கிறேன். இந்த அரிசி வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த டம்ளரில் நீங்கள் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டே கால் டம்ளர் வந்து தண்ணி ஊற்றணும் தண்ணி ஊற்றணும் நான் வந்து ரெண்டே கால் டம்ளர் தான் தண்ணி ஊற்றுவேன். உங்களுக்கு வந்து அரிசிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி அளவெல்லாம் மாறும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றி ஊற்றிக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டே கால் டம்ளர் வந்து தண்ணி பிடிக்கும். ஓகேங்களா? அரிசியில் தண்ணி ஊற்றி வச்சுட்டோம். ஒரு அரை மணி நேரம் போல் அரிசி ஊறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சாதம் வந்து நம்ம வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பருப்பை வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ அடுப்பான் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு, பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு வச்சிருந்தோம் பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நான் இப்போ மூடி போட்டுட்டு ஒரு நாலு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
நாலு விசில் விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ நம்ம சாம்பாருக்கு வந்து நம்ம தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் வச்சுருக்கிறேன், அடுப்பில் பாத்திரம் வச்சுருக்கிறேன். பக்கத்தில் தான் நம்ம பார்த்தீங்கன்னா பருப்பு வேக வச்சுருக்கேன், அந்த குக்கர் வச்சுருக்கேன். ஸோ விசில் வந்தாலும் நம்மளுக்கு சவுண்டு வந்து கேட்கும். இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதுமே நம்ம கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் சின்ன வெங்காயத்தை வணக்கிக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாறிடுச்சு. போதும், இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க காயெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். காய் போடுறப்ப அடுப்பை வந்து சிம்ல வச்சுக்கோங்க, இல்லைன்னா த தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து த தளிக்கும். காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெயிலே ஒரு நிமிஷத்துக்கு வந்து காய் சேர்த்துனதுக்கு அப்புறம் கலந்து விட்டுக்கோங்க. காய்க்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வந்து முழுங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க, போதும். இன்னும் கொஞ்சமாக கூட தண்ணி சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த த இந்த தண்ணியே போதும்னாலும் ஓகே. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷம் போல் காய் வேகட்டும். மூடி போட்டுக்கிறேன் நான். பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு விசில் வந்து நம்மளுக்கு வெயிட்டும் அட அடங்கிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம் பருப்பை. நம்ம அதுக்குள்ளே நம்ம வந்து சாம்பாருக்கு வந்து நம்ம தாளிச்சு விட்டு காயும் நம்ம போட்டுட்டோம். ஸோ அதுவும் ஒரு பக்கம் வெந்துட்டோம். இந்த பருப்பை வந்து நம்ம அதுக்குள்ளே நம்ம கடைஞ்சி வச்சிடலாம். நம்மளுக்கு காய் வேகிறதுக்கும் நம்ம இந்த பருப்பை வந்து நம்ம கடைஞ்சி அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு நாலு விசில்லையே வந்து பருப்பு பாருங்க நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை கடைஞ்சிக்கலாம். காயும் ஒரு பக்கம் வந்து வெந்துட்டு இருக்குது. ஸோ அது வேகிறதுக்குள்ள நம்ம வந்து பருப்பை வந்து நம்ம கடைஞ்சி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பருப்பு ஊற்றி நம்ம வந்து சாம்பார் வந்து நம்ம இறக்கிக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் இருத்துட்டு கடையிறனாலும் நீங்கள் இருத்துட்டு கடையலாம். ஸோ நம்ம வந்து கடையிறப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து கடைவோம். ஸோ அதனால நான் வந்து அப்படியே நான் வந்து கடைஞ்சிக்கிறேன். நீங்கள் வந்து தண்ணி இருத்துட்டு நீங்கள் கடைவீங்க அப்படின்னா நீங்கள் தண்ணி இருத்துட்டும் நீங்கள் கடைஞ்சிக்கலாம். ஒவ்வொருத்தங்க கடையிறப்ப பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை, தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு கடைவாங்க. ஸோ நம்ம தண்ணி ஆட் பண்ணிட்டு தான் நம்ம கடைவோம்.
பருப்பு வந்து ஒன்று ரெண்டாக இருக்கிற மாதிரி கடைஞ்சிக்கோங்க. ஃபுல்லாக கடைய வேண்டாம். ஒன்று ரெண்டாக இருக்கிற மாதிரி நம்ம சாப்பிட்றப்போ பருப்பு வந்து நம்ம வாயில் கடிப்படுற மாதிரி அந்த அளவுக்கு வந்து பருப்பை வந்து நம்ம கட கடைஞ்சி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா பருப்பு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டாக நான் வந்து கடைஞ்சிட்டேன். போதும் இந்த அளவுக்கு. ஸோ நம்ம வந்து காய் வந்து வெந்துருட்டும். நம்ம வந்து பருப்பை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். பருப்பு பாருங்க, இந்த அளவுக்கு நான் ஒன்று ரெண்டாக இருக்கிற மாதிரி தான் நான் கடைஞ்சிருக்கிறேன். சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி ஊற போட்டு ஒரு அரை மணி நேரம் போல் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இதை வந்து அரிசி வந்து நம்ம கழுவி நம்ம குக்கருக்குள்ளே நம்ம போட்டுடலாம். மூடி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நிமிஷம் பக்கம் போல் ஆயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். நம்ம போட்டிருக்கிற காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. கத்திரிக்காய்லாம் பாருங்கள் நல்லாவே வெந்துருச்சு. இப்படி இப்படி நசுக்குனாவே நல்லா மசியுது. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு பருப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கடைஞ்சி வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா பருப்பு, அந்த பருப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். குக்கரை வந்து அலாசிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த டைமில் உங்களுக்கு உப்பு காரெல்லாம் எவ்வளோ வேணுமோ கா அந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. நான் உப்பு வந்து கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். சாம்பார் தூள் வந்து போட்டுக்கலாம். ஒன்று ரெண்டு ரெண்டரை ரெண்டரை ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் வந்து நான் போட்டுக்கிறேன். இப்போது சாம்பார் தூள் உப்பெல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்க உப்பு சாம்பார் தூள்லாம் எல்லா பக்கமுமே நம்மளுக்கு பிடிக்கும். தண்ணி வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு போதும் அப்படின்னா நீங்கள் தண்ணி விட்டுருங்க. இல்லை இன்னும் எனக்கு கொஞ்சம் கிரே சாம்பார் வந்து தண்ணி மாதிரி இருக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த தண்ணியே போதுன்றனால நான் தண்ணி வந்து ஆட் பண்ணல. இப்போ வந்து இது வந்து கொதிச்சு வந்துடட்டும். இப்போ இது ஒரு கொதி வந்துடட்டும். நம்ம வந்து மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். அரிசி பார்த்தீங்கன்னா கழுவி குக்கருக்குள்ளே போட்டுட்டேன். இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் வந்து நான் வந்து அரிசி வந்து நான் ஊற போட்டேன். இதுக்கு வந்து ரெண் ரெண்டே கால் டம்ளர் வந்து தண்ணி ஊற்றணும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டாவது டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து அடுப்பில் வந்து நம்ம வச்சிடலாம். இப்போ சாம்பார் மூடி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் பக்கம் போலவே ஆயிருக்கும். ஸோ நம்ம இப்போ இந்த இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். சாம்பார் பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு.
சாப்பாடு வந்து நான் பக்கத்து அடுப்பில் வந்து நான் வச்சிருக்கிறேன். இந்த அடுப்பில் வந்து குழம்பு வந்து ஆகிட்டு இருக்குது. சாம்பார் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து மல்லித்தலை தூவி நம்ம இறக்கிக்கலாம். மல்லித்தலை அருமையான சாம்பார் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சா இந்த பருப்பு சாம்பாரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க புளியெல்லாம் ஊற்றியெல்லாம் செய்வாங்க. ஸோ நாம் வந்து புளி ஊற்றி செய்ய மாட்டோம். உங்களுக்கு வந்து புளி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து புளி கரைசல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் வந்து நம்ம இறக்கிக்கலாம். ஸோ அரிசி பார்த்தீங்கன்னா நான் அடுப்பில் வச்சுட்டேன் சாதத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அரிசி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே கொதிச்சு வருது. இப்போ வந்து நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு மூணு விசில் இருந்து ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் விட்டு இறக்கிக்கோங்க. ஸோ என்னோட குக்கருக்கு வந்து ஒரு மூணு விசில் அஞ்சு விசில் வரைக்கும் சாப்பாடு வேகுன்றனால நான் அந்த கணக்கு வந்து சொல்கிறேன். உங்களுக்கு வந்து உங்கள் சாப்பாடு வந்து எத்தனை விசிலில் உங்களுக்கு வேகுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் விசில் விட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். ஸோ இப்போ விசில் வந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சாதம் சாம்பார் ரெண்டுமே நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ நீங்கள் வந்துட்டு ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நீங்கள் வந்துட்டு சாம்பாரும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரமாகவே நம்மளுக்கு ரெடி ஆயிரும். காய் மட்டும் வேகிறதுக்கு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் போல் ஆகுது. மித்தபடி சாம்பாரும் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். அரிசியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் ஊறுறதுக்கு டைம் ஆகுது. ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து சாப்பாடு வந்து நீங்கள் சீக்கிரம் த செஞ்சிடலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஸோ இதே போல் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லாருமே விரும்பியும் சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ அதே போல் ரெசிபி தான் வந்துட்டு நம்ம சேனலை வந்து நம்ம வந்து நம்ம டெய்லியும் நம்ம வந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து இன்னும் வே சமைக்கிறதுல என் எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் வந்து சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.